காங்கேநல்லூர் ரோட்டில் அண்ணா நகரில் நாங்கள் ஐம்பது வருஷமாக இந்த இது குடியிருக்கோம்.
குடியிருக்கிறோம்.
இது வரைக்கும் எங்களுக்கு பட்டா தரேன் தரேன்னு வந்த எம்எல்ஏ ஆகட்டும் தலைவர் ஆகட்டும் யாரும் எங்களுக்கு கொடுக்கல. தாமோதர முதலியார் இருக்கும்போதே கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு கொடுக்கல.
கொடுக்கல.
அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் வந்து போனாங்க. என்ன இது வரைக்கும் ஏன் அவங்க பேரெல்லாம் சொல்லணும்?
துரைமுருகன் வந்தாரு, சொல்லு.
எத்தனையோ பேர் வந்தாங்க. நாங்களும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டோம்.
இது வரைக்கும் எதுவும் இல்லை.
எங்களுக்கு இது வரைக்கும் யாருமே செய்யல.
ஆ
இதுக்கு மேலே வர்றவங்க எங்களுக்கு செய்யறதா இருந்தால் எங்கள் தெருவுக்குள்ள வந்து ஓட்டுக்கு வாங்க, இல்லைன்னா வராதிங்க.
இல்லைன்னா போங்க, வராதீங்க,
இதுக்கு மேலே எந்த தலைவர் இருந்தாலும் எங்கள் ரேஷன் கார்டு, எங்கள் ஓட்டு ஐடி எல்லாத்தையும் தூக்கி
நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்.
எனக்கு அந்த ஐநூறு ரூபா வேணாம், ஆயிரம் ரூபாய்
போட்டுரும்.
அவ்வளோதான்.
வேணாம்.
போதுமா?
எங்களுக்கு பணம் வேணாம்ப்பா.
நீ எங்களுக்கு நீங்கள் பணம்லாம் தர வேணாம்.
ஆ எங்களுக்கு பட்டா ஓடும்.
நாங்கள் இங்கே நான் வந்து இந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு வயசு குழந்தை எடுத்துட்டு வந்தேன் இந்த தெருவுக்கு.
பொறுமையா பொறுமையா பேசு மாமி, அவ்வளவுதான்.
இன்னைக்கு ஐம்பது வருஷம் ஆச்சு.
நீ பேசு மாமி, இருங்க, அவங்க முடிச்சாங்கன்னா நீ பேசு.
நீ தரேன் நான் தரேன், இதோம்மா அடுத்த எலெக்ஷனுக்குள்ள உங்களுக்கு வந்துருமா அப்படின்னு சொன்னாங்க.
அப்படிதான் சொல்றாங்க, ஏமாத்துறாங்க.
இது வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல.
இது வரையும் எதுவுமே இல்லை.
நாங்களும் கேட்டு கேட்டு அழுத்து போயிட்டோம்.
ஆ ஓட்டு வாங்குற வரைக்கும் அது மாதிரி பேசுறாங்க, அதுக்கப்புறமா ஒண்ணுமே கிடையாது.
எத்தனையோ எத்தனையோ மனு எழுதி கொடுத்துட்டோம்.
இந்த பக்கம் திரும்பி
ஆ கரெக்ட்
எத்தனையோ மனு எழுதி கொடுத்துட்டோம்.
பார்த்ததே கிடையாது.
கரெக்ட், அதே தான் மனு கொடுத்துருக்கோம்.
புரியுங்களா? இது வரைக்கும் அந்த மனுவுக்கு என்ன பதிலுன்னே தெரியல எங்களுக்கு.
ங்களா வேலூர் மாநகராட்சி மண்டலம் ஒன்று, காங்கேநல்லூர் அண்ணா நகர். நான் வந்து ஒரு எங்கள் அப்பா அம்மா வந்து ஐம்பது அறுபது வருஷமாக இருக்காங்க இந்த ஊரில். நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன். எங்காவது வேலை கேட்க போனால் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் எங்கே போனாலும் வே வேலை கேட்டாலும் வேலை இல்லை சொல்கிறாங்க. சரி, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஏதாவது செய்யலாம் அப்படின்னா ஒரு லோன் கேட்டால் லோனும் தரமாட்டேன்றாங்க. அதுக்கு எங்களுக்கு எந்த வித இல்லைன்னா போயிட்டு பட் ஆவணம் எதுவும் இல்லாதனால எங்களுக்கு எந்த வித சலுகையும் கிடைக்கல.
ஆவணங்கள் இல்லை, பட்டா இல்லை.
அதே மாதிரி மகளிர் குழு வந்து அங்கங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கள் ஊரில் எந்த மகளிர் குழுவும் இல்லை. அந்த குழு மூலயமா ஏதாவது ஒரு லோன் வாங்கலான்னாலும் கூட அந்த லோனும் எங்களுக்கு எதுவும் கிடைக்கிறது இல்லை. அந்த லோன்கள் எப்படி மூலயமா நாங்கள் வந்து எப்படி என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியல.